புதுப்பிக்கிறதுக்கு லைசன்ஸ் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம் எடுப்பதற்கு நான் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றேன், ஓகேங்களா? உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேட்டடாக இருக்கலாம், இல்லை இதுவாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் தேவையில்லை, எனக்கு டேட் ஆஃப் பர்த்தே இல்லை அப்படின்னா கூட வந்து லைசன்ஸ் கொடுக்கப்படும், ஓகேங்களா? 108 வராதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரோட்ல அடிபட்டு இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாசடர் கார் தான், ஓகேங்களா? அன்னைக்கு வந்து 108 வராதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா.
டேய், எங்கடா கிளம்பிட்டீங்க மூணு பேரும்?
ஆண்டி, இன்னைக்கு என்ன நாள் தெரியும்ல? தலைவர் படம் ரிலீஸ் ஆகுது. ஹெல்மெட்லாம் போட்டா எங்க கெத்து என்ன ஆகுறது?
முதல்ல மண்டை வந்துரும், கெத்து போன வந்துரும், ஆனா மண்டை போன வருமா?
ஸோ லைஃப் போனால் திருப்பி வரவே வராது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ரெஸ்பான்சிபிளாக வண்டி ஓட்டுங்க. பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லலை. ஏன்னா விக்டிம்ஸ் நிறைய ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. மெஜாரிட்டி ஆஃப் the accidents வந்துட்டு அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாத ஒரே காரணத்தினால மட்டும்தான் நடக்குது. ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்குது, எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் அது எதுவுமே பார்க்குறது கிடையாது. கண்ணை மூடிட்டு மேலே பார்த்துட்டு வண்டி ஓட்ட வேண்டியது, அப்படியே மேலேயே போயிட வேண்டியது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரெஸ்பான்சிபிளாக வண்டி ஓட்டுங்க. ஒவ்வொருத்தரும் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி உணருங்க. சொசைட்டிக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினச்சினா உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி உணர்ந்துக்கோங்க. Thank you.
பாதிப்பாக தெரியுமா இது? அவங்கள்ட்ட நீங்கள் பேசிக்கிறீங்களா? இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறீங்களா? செத்தவங்க வீட்டிலேருந்து யாராவது கிட்ட பேசிக்கிறீங்களா? உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்கு பேசிக்கிறீங்களா? அப்போ தான் கஷ்டம் தெரியும் நமக்கு. அது வரைக்கும் நமக்கு தெரியும், ஃபுல்லாக நியூஸ் தான், எல்லா ஆக்சிடென்ட் நியூஸ் தான். இன்னைக்கு நியூஸில் வந்து ஒரு 2 பேர் சாவாங்க, அப்புறம் டெய்லி ஒரு நாளைக்கு 4 பேர் சாவாங்க. பேப்பரை படிச்சுட்டு போயிட்டே இருப்போம், நம்ம மறந்துடுவோம். அது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இப்போ நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கு லைசன்ஸ் இல்லை சார், என்னுடைய ரோல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன இருக்குது? நான் வந்து ஸ்டூடெண்ட் தான், நான் எனக்கு லைசன்ஸே இல்லை, எனக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கும் வந்து நீங்களும் ஒத்துழைச்சாதான் விபத்தை வந்து நம்ம அதை வந்து தவிர்க்க முடியும். உங்களுடைய